வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய அபரிவிதமான யோகங்களை பத்தி தாங்க சொல்ல போறோம். என்னங்கம்மா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள் எல்லாம் முழுசும் நீங்க போட்டுட்டு இருக்கீங்களே, உங்களது நானே பார்த்திருக்கேனே அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது பலன்கள் நாங்க போட்டுட்டோம். ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் ராகு பகவான் ரொம்ப இன்டென்சிஃபைடா நிறைய நல்லது செய்யதான் போறாரு. அதே மாதிரி சில பல காம்ப்ளிகேஷன்ஸும் கொடுக்க தான் போறாரு. அதை பத்தினது தான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன் ராகுவை பத்தி தனியா போடுறோம், அதனோட தாத்பரியம் என்ன, எதனால போடுறோம் அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க. ராகு பகவான் வந்து பாருங்க, இருபத்தி மூணு நவம்பர்ல இருந்து ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்துல வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ண போறார். அதுக்கப்புறம் அவர் அவிட்டம் போயிடுவார். இந்த காலகட்டம் அவரோட ராஜ்யம் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். நான் என்ன வேணாலும் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி கொடுப்பாரு. கெடுக்கணும் அப்படின்னாலும் நான் எப்படி வேணாலும் கெடுப்பேன் அப்படின்ற மாதிரியே அவர் கெடுப்பார். புரியுதுங்களா? ஆக இந்த பலன்கள் வந்து பாருங்க ரொம்ப வந்து நம்ம லைஃப்ல ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால தான் இந்த பதிவு உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவு, இந்த பலன்கள் நாங்க என்ன ஆஸ்பெக்ட்ல கொடுப்போம் அப்படின்னா மூணு விதமா கொடுப்போம். புரியுதுங்களா? அதாவது குரு பெயர்ச்சிக்கு முன், குரு பெயர்ச்சிக்கு பின். குரு பெயர்ச்சிக்கு முன் ராகு தன் சொந்த நட்சத்திரத்துல, குரு பெயர்ச்சிக்கு பின் ராகு தன் சொந்த நட்சத்திரத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த சா ராகு வந்து அதனோட நட்சத்திரத்தை விட்டு கடந்துட்டு அவிட்டம் போன உடனே ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்ற மாதிரி இது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் ராகு கேது பயிற்சி. அது வரைக்குமான பலன்கள். ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். நிறைய விஷயத்தை நீங்க பேக்கப் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி சில சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து வெளியே வந்துடவும் முடியும். உங்க ராசிக்கு என்ன மாதிரி ராகு பகவான் பலன்களை கொடுக்க போறார், நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு ராகு கும்பத்துல, இது என்ன பாவம் அப்படின்னா நாலாம் பாவம். நாலாம் பாவம் சுகதாயார் ஸ்தானத்துல ராகு குருனோட பார்வை இருக்கு. ஆக ராகு சதய நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் என்ன மாதிரி நற்பலன்களை ராகு பகவான் கொடுக்க போறாரு அப்படின்னா, டெக்னாலஜி, ரியல் எஸ்டேட், அரசியலுங்க அரசியல், மீடியா, இந்த மாதிரி துறையில இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் அப்படின்றது வரும். அந்த துறையில இருக்கவங்களும் ரொம்ப எந்துவா வந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க, நல்லா அடிச்சுட்டு போயிடுவாங்க ப்ராஃபிட்டை அப்படின்னு சொல்லலாம். அப்ப மீதி துறையிலாங்க அப்படின்னா எல்லா துறைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் அப்படின்றது உண்டு. இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணா லட்டு தின்ன ஆசையான்னு ஒரு லட்டு கேட்டு திருப்பி ரெண்டாவது லட்டு கொடுக்குற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு இந்த துறை சார்ந்தவன் அப்படின்றதுனால இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப ப்ராஃபிட் அப்படின்றது கிடைக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் அம்மா மூலியமா, தாய் வழி சொந்தங்கள் மூலியமா நம்மளுக்கு சொத்துக்கள், லாபங்கள், நல்லது அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடையம்மா நீங்க வேற, எங்க அம்மா வழி சொந்தம் எல்லாம் போய் எங்க அம்மாவே எங்களுக்கு இல்லம்மா. நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதர் வந்து ஒரு பெருசா அட்டாச்மெண்டா இருக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி வந்து விருச்சிகம். நான் அப்படி எல்லாரையும் சொல்லிடவே முடியாது. நான் வந்து பாருங்க, என் குழந்தை விருச்சிகம் தான், நான் ஒரு ஐடியல் மதர். இப்படி இருக்க எக்ஸெப்ஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் பொதுவா வந்து பாருங்க, அவங்களுக்கு நிறைய பேருக்கு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அம்மா வந்து ஃபுல் சப்போர்ட்டா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அம்மா சப்போர்ட்டா இருப்பாங்க, மன ரீதியான குழப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு கூட தாய் வழி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது நடக்கும். எங்க அம்மா முதல்ல என்ன பெருசா கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா இப்ப கண்ணு சாப்பிடுன்றாங்க, கண்ணு தலைக்குழின்றாங்க, கண்ணு வெளில போலான்றாங்க, கண்ணு உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்றாங்க, கண்ணு வெறும் கையோட போறிய கண்ணு, இந்த கண்ணு ஒரு நூறு ரூபாய் கேட்டாலே அத்தினி பேசுவாங்க. ஏன் கண்ணு வெறும் கையோட போறேன், இந்த கண்ணு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோன்னு கொடுக்குறாங்க எங்க அம்மா அப்படின்ற ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இப்படி வரும், புரியுதுங்களா? அதே மாதிரி அடிக்கடிக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு மாத்தக்கூடிய இடமாற்றம் அப்படின்றது அடிக்கடிக்கு வரும். நிறைய பேருக்கு பிறந்த ஊரை விட்டு சிட்டிக்கு வர்றதுக்கு, வெளிநாடு போறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு இப்படி யோகம் அப்படின்னு சொல்லலாம். சொத்து பத்து வீடு வாங்கணும், வசதி, இதுல எதிர்பாராத ஒரு லாபம் அப்படின்றது வரும். நிறைய பேர் வந்து பாருங்க வீடு வாங்குவாங்க. சுகஸ்தானம் அப்படின்னாலே டிஃபால்ட்டா என்னோட கம்ஃபர்ட் அதிகமாகணும். நான் வந்து பாருங்க ஒரு வாடகை வீடு டபுள் பெட்ரூம் வீட்டுல இருக்கேன் அப்படின்னா இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பெட்ரூம் சொந்த வீடு வாங்குறதுக்கான பிராப்தம். ஏம்மா நீங்க வேற இப்படி எல்லாம் கடுப்பேத்துறீங்க, நாங்களே ரொம்ப நொந்து போயிருக்கோம் அப்படின்லாம் கமெண்ட் போடக்கூடாது. உண்மை என்ன அப்படின்னா ராகு அதெல்லாம் ஏற்படுத்துவாங்க. இது எல்லாருக்குமே ஏற்படுமா அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலினோட டீன் வந்து விருச்சிகமா இருப்பார். அதே ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற ஒரு கம்பவுண்டரும் விருச்சிகமா இருப்பார். அவரோட படிப்பு, அவரோட வேலை, அவரோட சம்பளம், அவரோட வருமானம், இவரோட படிப்பு, இவரோட வேலை, இவரோட சம்பளம், இவரோட வருமானம் டிஃப்ரெண்ட் இல்லைங்களா? அப்ப அவரு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ச்சுனர் கார் வாங்கலாம், இவர் ஃபார்ச்சுனர் கார் வாங்க முடியுமா? சொத்து பத்து இருக்குன்னா வாங்கலாம், இவர் சம்பாத்தியத்தை வச்சு வாங்க முடியாது இல்லையா? அதுதான் அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு நல்லது அப்படின்றது வருங்க. கம்ஃபர்ட் அப்படின்றது ராகு கொடுப்பான். ராகுலாம் வந்து பாருங்க கிள்ளி கொடுக்க மாட்டாங்க, அள்ளி கொடுப்பான், கொடுத்துட்டு மறந்துருவான். ஆக சுகஸ்தான ராகு அப்படின்றது ஏதோ ஒரு விதத்துல உங்களோட கம்ஃபர்ட் அதிகமாகுங்க. புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். நான் இவ்வளோ நாள் வரைக்கும் வந்து பாருங்க டூ வீலர்ல போயிட்டு இருந்தேன், நல்ல பைக் வச்சிருக்கேன். இப்ப நான் கார் போ கார்ல போறேன், ஒரு நல்ல கார் வச்சிருக்கேன், ஒரு லக்ஸரியஸ் கார். கார் வாங்கணும்னு தாங்க ஆசைப்பட்டேன். நான் என்னமோ ஒரு பத்து லட்சம் ரூபாய் கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் நான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லேவியா வாங்கிட்டேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. நான் சாதாரணமா ஒரு லக்ஸரியஸ் வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டேங்க, ஃபார்ச்சுனர் வாங்கிட்டேங்க அப்படின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ விதத்துல ஒரு கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகரிக்கும். அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்கும். புரியுதுங்களா? நிறைய பேர் ஃபாரின்ல போயிட்டு தொழில் செய்யறதுக்கு, ஃபாரின்ல செட்டில் ஆகிறதுக்கு, ஃபாரின்ல படிக்க போயிட்டு அங்க வந்து வேலை செய்யறதுக்கு இப்படி நிறைய நல்லது அப்படின்றது நடக்குங்க. இது நான் சொன்ன காலகட்டம். அடுத்து ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் என்ன மாதிரி பலன்கள் வரும்? குருனோட பார்வை ராகு மேல கிடையாது. இப்ப ராகு ஆட்டம் ஆரம்பிப்பார். நல்லது, இந்த முன்ன முதல்ல சொன்ன நல்லது எல்லாமே நடக்கும். கூட அதனால ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கூட கொஞ்சம் கெட்ட கெட்டது வரும். என்ன கெட்ட கெட்டது வரும்? ரொம்ப சிம்பிள். நம்ம வளர்றோம், நம்ம வசதி ஆகிறோம் அப்படின்னாலே மனசு நிம்மதி இருக்காது இல்லைங்களா? நம்ம எண்ணி எண்ணி செலவு பண்ற வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனசுல நிம்மதி அப்படின்னு இருக்கும். வாரி செலவு பண்ணும்போது நிம்மதி இருக்காது. ரஜினிகாந்த் சார் சொன்ன மாதிரிதான். உம் பணம் அளவோட இருக்கும்போது நம்ம பணத்தை கையாளுவோம், பணம் அளவுக்கு மிஞ்சி போச்சுன்னா பணம் நம்மள கையாளும் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். அவர் அதாவது பெரிய லெவல்ல சம்பாரிச்சுடுறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். நாங்க கொஞ்சம் மீடியமா தாங்க சம்பாரிச்சோம் அப்படின்னாலும் இந்த அமைப்பு வரும். என்ன அமைப்பு வரும்? மன அமைதி அப்படின்றது குன்றி போயிடும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்தாங்க தொழில் செய்ய, தொழில் என்னமோ அமைஞ்சிருச்சு, இடம் செட் ஆகல. இந்த இடத்துல வந்ததுல இருந்து எங்களுக்கு சரியே இல்லைங்க, நான் திருப்பி ஒரு வீடு மாத்துறேன், இந்த வீடு எனக்கு கரெக்டா அமையல, இன்னொரு வீடு மாத்துறேன். அந்த மாதிரி இடம் மாற்றம், அடிக்கடிக்கு இடம் மாற்றம் அப்படின்றது ஏற்படுத்திட்டே இருக்கும். இல்லைங்க, நான் இருக்கக்கூடிய வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா எதையோ ஒன்றத்தை நான் சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கேன், ஆல்டர் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்ற, அதனால எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வருது. அம்மானோட ஹெல்த்ல வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வருதுங்க. அம்மா சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணாங்க, திருப்பி பழையபடி போயிட்டாங்க. பழைய குடி பழைய குருடி கதவு தரடி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி போயிட்டாங்க அப்படின்றது. தாய் வழி உறவுகளால் மன வருத்தம், மன சஞ்சலம். எங்க மாமா தான் எல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன், எங்க மாமா வச்சாரு பாரு ஆப்பு, எங்க மாமி தான் எல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன், எங்க மாமி வச்சிச்சு பாரு ஆப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். எங்க சொந்தம், அம்மானோட சொந்தத்தினால நான் ஏதோ ஒன்று பெருசா வந்து பாத்தீங்கன்னா ட்ராப் ஆயிட்டேன், பெருசா வந்து கஷ்டப்பட்டேன், பெருசா எனக்கு வந்து ஆப்பு வச்சுட்டாங்க, பெருசா என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு வருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வெளிநாடு போறோம் அப்படின்னு வெளிநாடு போயிட்டோம், அங்க போயிட்டு படிக்கிறதுல சில பிரச்சனைகள், ஓகேங்களா. அங்க போயிட்டு என்னால வந்து சர்வைவ் பண்ண முடியல, என்னால படிக்க முடியல, ஆஹ் எனக்கு அந்த கிளைமேட் அடாப்ட் ஆகல, எனக்கு அந்த சாப்பாடு அடாப்ட் ஆகல, எனக்கு இங்க வந்து விட்டுட்டு போனது என்னால வெளிநாட்டுல போய் என்ன என்ன நான் அடாப்ட் பண்ணிக்கவே முடியல, நான் ஹோம் சிக்னஸ் ஆளாயிட்டேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்ப நம்ம இதெல்லாம் இருந்து வெளியே வரத்துக்கு என்னங்க பண்ணணும்? ரொம்ப சிம்பிளுங்க. உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, அதுல இருக்க தசநாதனை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஓவர் கம் பண்ணிட முடியும். ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா. தசநாதன் கெட்டு போயிருக்கான் அப்படின்னா என்ன ஆஸ்பெக்ட்ல ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும் அப்படின்னு உங்க குடும்ப ஜோசியர் கேளுங்க, அவங்க வந்து கரெக்டா வந்து உங்களுக்கு டீட்டெயில் சொல்லிடுவாங்க அப்படின்லாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் சாலிடா வரும். ஓகேங்க, நீங்க சொல்லிட்டீங்க இதெல்லாம் இன்டென்சிஃபைடா வரும் அப்படின்னு ஆகஸ்ட் ரெண்டு வரைக்கும். சரி, இப்ப ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அப்பதான் ராகு கேது பயிற்சி வராங்க. ராகு கேது பயிற்சி வருது. அது வரைக்கும் என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்? அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொத்து பத்து வாகனம் இதெல்லாம் வாங்குறோம் பாத்தீங்களா, இதுல பெரிய லெவல்ல நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ஐயோ வாங்கிட்டோமேயா, ஆசைப்பட்டு ஜாக்குவார் வாங்கிட்டோம், டியூ கட்ட முடியலையேயா அப்படின்ற ஒரு வருத்தம் வரும். வெளிநாட்டுக்கு பெருமையா வெளிநாட்டுக்கு வரணும்னு வந்துட்டோம், எல்லாரும் முன்னாடி நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி எல்லாம் வெளிநாட்டுக்கு வந்து சம்பாதிக்கணும்னு வந்துட்டோம், இங்க நம்மளால சர்வை பண்ண முடியலையா, என்னையா பண்றது அப்படின்ற மாதிரி தோணும். ஆஹ் இந்த மாதிரி சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா ஓவர்டேக் பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு இன்டர்வியூ நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஆக சின்ன சின்ன விஷயங்கள்ல நான் இது வரைக்கும் பெரிய லெவல்ல எதுலையுமே ட்ராப் ஆகலைங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். என்ன மாமா மாமி எல்லாம் யாரும் ஏமாத்தல அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். உஷாரா பொழைச்சுக்கோங்க. ஏமாத்திட்டாங்க அப்படின்னா வெளியே வரத்துக்கு பாருங்க. இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்திருக்கவங்க, ஆமாம்மா நீங்க சொன்ன மாதிரி அந்த நெகட்டிவ்ல சேலஞ்சஸ்ல சொன்னதுல உனக்குல நான் ட்ராப் ஆயிருக்கேன், அப்பப்ப சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நான் ட்ராப் ஆயிருக்கேன், பெரிய காம்ப்ளிகேஷன்ல மாட்டியிருக்கேன், இல்ல வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், லைஃப்ல இந்த காலகட்டத்துல இது செய்யலாமான்னு யோசிக்கிறேன், கோர்ட்டு கேஸு பிரச்சனை, எனக்கு வந்து பாருங்க டிவோர்ஸ் பிரச்சனை, திருமணம் பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்னோட சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணா தீர்வு கிடைக்குமா? கிடைக்கும். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.